சரி, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரிப்பா. வர்ற எப்படி தை அமாவாசை, தை அமாவாசை நீ எதிர்பார்த்த மாதிரி அதுக்குள்ள ஓடி போய் 3 மாசத்துல உனக்கு வழக்காடி பார்த்து உனக்கு வாரிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். சரியா? தை அமாவாசை அன்னைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுப்பேன். சரியா? அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாம இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க அதே மாதிரி எனக்கு வாங்கிட்டு வந்துரு. உனக்கு நானா கூப்பிட்டு இருந்தான்னு நான் கூப்பிட்டு கொடுத்துறேன். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அடுத்த மூணு டைம் நின்று 3 டைம் களையும், 4வது டைம் தான் நான் கருப்பசாமி உனக்கு நான் நிப்பாட்டி கொடுத்து விடுவேன். சரியா? அதுல எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பன் காப்பாத்தி கொடுக்குறேன். குடி கிட்டவா. இதை நீ போய் அப்படியே சாப்பிட்றணும். நைட்டு 12 மணிக்குள்ள இதை கொண்டு நீயும் அப்படியே சாப்பிட்றணும். சரியா? இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்துல வச்சிடணும். நான் கருப்பசாமி இன்னைக்கே படிவாசலுக்கு வந்துடுறேன். அடுத்த 3வது மாதம் வர்றதுக்குள்ள நான் கருப்பசாமி அதுக்குள்ள வழக்காடி உனக்கு நானே உனக்கு கூப்பிட்டு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்றேன். உனக்கு குடும்பத்திலையும் எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து வந்துடும்.
வண்டி வியாபாரமும் எல்லாம்
அப்படியா? அதை நான் இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்ட்டேன். நாளைக்கு வெடிக்கும் பொழுதே நீ போ. சரி கருப்பசாமி, எந்த ஊரு கருப்பசாமி? மறுபடி பூண்டி வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். சுத்தி பார்த்துட்டு வந்ததுல இப்ப பார்த்து வச்சிருக்கிற இடம் மெக்கானிக் ஷாப்புக்கா? அதானே இப்ப பார்த்து வச்சிருக்கிற இடம் நல்லா தான் இருக்கு. ஆனா இப்ப வந்து இப்போதைக்கு அது மறுபடியும் வேற இடம் பார்த்துடலாமா? பார்த்துடலாமா? ஏன்னா அந்த இடம் சரி வர்ற மாதிரி என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால இப்ப போனால் நிறைய செலவு வேற பண்ணணும், அப்படித்தானே? அதில் முதல்லயே முதலீடு போட்டு செலவு பண்ற அளவுக்கு பெருசா என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால கருப்பசாமி இன்னொரு இடம் பார்த்துருவோம். இன்னொரு இடம் இன்னும் ஒரு 20 நாள்ல உனக்கு கண்ணை காட்டுறேன். அந்த இடத்துல நான் கருப்பசாமி உனக்கு நல்லா செலவு கம்மியாக்கிறத அமைச்சு கொடுத்து, அதே போல மீண்டும் இன்னொரு வாய்ப்பை நான் கருப்பா உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? ஓடி போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல உனக்கு வந்து நல்ல இடமா இதை விட இன்னொரு இடம் நல்ல பெஸ்ட்டாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளேயே உனக்கு நான் தொலாவி பார்த்து இந்த இடத்துல இருக்கிறேன்னு நான் ஞாயிற்றுக்கிழமை குறி சொல்லிடுறேன். சரியா? அதில் எந்த வித மாற்றம் இல்லை.
இதை இப்ப கொண்டு இருக்கிற இடத்துல வச்சுக்க, ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன். கார்த்திகை ஜோதி முடியறதுக்குள்ளே இடத்த ஷிஃப்ட் பண்ற அளவுக்கு நான் கருப்பை உருவாக்கினா போதுமா? அமைச்சு தரம்பு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல எந்த உறுப்பா? கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல ஆதியூர் வெச்சு குடும்பத்தை போய் பார்த்தேனா? சரி, முதல்ல தொழில் வேணாம்ப்பா, முதல்ல கல்யாணம். அதானே, முதல்ல கல்யாணம், இரண்டாவது தொழில் அப்படின்ற. இது யார் எடுத்த முடிவு? இப்போ உன் பொண்டாட்டி வந்தா கம்பெனி எடுத்து நடத்திடுவா,
கூட சப்போர்ட்டாக இருக்கும்.
சப்போர்ட்டா இருக்கு. நீ தனிச்சு நின்னு செய்ய முடியாது.
அப்படின்னு
அப்புறம் என்ன,
எல்லாம் மதம் அப்படி தான் கேட்க சொல்கிறாங்க. அதான் கல்யாணம்.
இப்போ உங்க அப்பா கம்பெனி வச்சு கொடுக்கறதுக்கு சாக்காடு சொல்றதுக்கு இப்போ நீ கல்யாணத்தை முடி அப்புறம் பாப்பேன் அப்படின்ற, அதானே? அதனால நீ நடத்த முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. முடிவு எடுக்கிறது நான், தொழில் நடக்குமா நடக்காதான்னு. அதனால இப்போதைக்கு என்ன பண்ணணும், கல்யாணத்தை பண்ணி ஒதுக்கி விட்டு அவன் பார்க்கல, அவன் போய் பொழைச்சிட்டு போறேன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டான். அதனால இப்ப கம்பெனி வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, முதல்ல கல்யாணத்தை முடிட்டா அதுக்கப்புறமா பார்த்தா அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அதானே? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, சரி, நீ நினைச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வர ஆடி அம்மாவாசை வரைக்கும், அம்மாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துரு. ஆடி அம்மாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துரு, சரியா? அது முடிஞ்சு ஆவணி புரட்டாசி இப்போ வந்த மாதிரி ஐப்பசி, அடுத்த ஐப்பசிக்குள்ள உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு கல்யாணத்தை முடிச்சாச்சு. ஐப்பசிக்குள்ள சரி பண்ணி முடிச்சு விட்டுறேன். அவசரப்பட்டு உங்க அண்ணன் நாட்டை உன் சகோதர நாட்டை முடிவு பண்ணி போய் எங்கே போய் விழுந்தான்? கேரளாவில் போய் விழுந்தான். இப்போ அவளுக்கு வேலை செய்யறதுக்கு ரெண்டு ஆள் வேணும், அப்படிதானே? அதனால என்ன கேட்காம நீ எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டீல்ல? அதனால எடுக்காம இருந்தால் அடுத்த ஐப்பசி வர்றதுக்குள்ள நான் கருப்பசாமி உனக்கு கல்யாணத்தை முடிச்சு அடுத்த கார்த்திகை ஜோதி வரக்குள்ள உனக்கு சொந்த தொழில், உன் தகப்பனெல்லாம் வேணாம், சரியா? நீ கட்டுற பொண்ணு கட்டுற இடத்துல இருந்து உனக்கு சப்போர்ட் பண்ணி உனக்கு சொந்த தொழில் வச்சு தர மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்கினா போதுமா? அப்படி அமைச்சா போதுமில்ல? போய் காலில் விழுந்துட்டு ஓடு, நீ கேட்டது போலே பண்ணித்தரேன். ஏன்னா உன் தகப்பனை போய் பார்த்த வேலை பண்ணி கொடுக்குற மாதிரி என் கண்ணுக்கு தெரியல. அதனால மீண்டும் மீண்டும் அவனை போய் கேட்ட அப்படின்னா அவனுக்கு ஐடியாவே இல்லை, இல்லை தானே? அதனால நீ இன்னும் கேட்கக்கூடாது, சரியா? உனக்கு நானா தேடி அமைச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். மாசத்துல யாரு தவந்தாலும் நீ தவறா வேணா வந்து பாரு. நான் உனக்கு அடுத்த ஐப்பசி வர்றதுக்குள்ள கல்யாணம், இரண்டாவது தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு இப்ப செய்யற தொழில் நல்லா அமைச்சு பக்கத்துலயே வேலை வேணுமா? அதே போல உனக்கு பக்கத்துல வேலை போட்டு கொடுத்துட்றேன். அது வரைக்கும் இதை கைப்படாம வச்சிரு. எது வரைக்கும்? அது வரைக்கும் யாரு கைப்படாம வச்சிரு. நீ நினைச்சது ரெண்டையுமே அமைச்சு கொடுத்துட்றேன். கிட்டவா
சாமி,
பக்கம் தொழிலுக்கு.
அதுதான் சொன்னேன், வேற பக்கம் உனக்கு பக்கமா நான் உனக்கு நான் நல்ல வேலையை நிரந்தரமா உனக்கு அமைச்சு தரேன்னு இருக்கேன். அது இப்போ கனி கொடுத்துருக்கேன்.
அது வரையும் பழசுக்கே போவோம்.
இப்போ அது வரைக்கும் வேற பக்கம் அமைய வரைக்கும் அதுக்கே போ.
சரி
அதுக்குள்ள உனக்கு தேடி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
கருப்பசாமி மறுபடி மலையப்பாளையம் போயிடுச்சு. கொஞ்சம் டைவர்ஸ் பிரச்சனை இருக்குப்பா. என்ன பிரச்சனை இருக்குது? யாருக்கு இருக்குது? உனக்கு காட்டு பிரச்சனை இருக்கா? நீ போய் உட்காரு, கூப்பிட்றேன். உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
கேஸ் போட்டு
கேஸ் போட்டிருக்கான். அதனால சேர்ந்து வாழணுமா இல்லை வாழக்கூடாதான்னு நான் சொல்லவா, இல்லை நீயே முடிவு பண்ணி சொல்றியா? நான் எந்த முடிவு வேணாலும் சொல்லுவேன். என்ன பண்றது? பரவாயில்லையா?
கோர்ட் கேஸ்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா, நான் போய் பார்த்ததுல சரி சரிப்பா. சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. இப்ப சேர்ந்து வாழலாமா வேணாமான்னு போய் பார்த்ததுல ரொம்ப நாள் தள்ளி போயிடுச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு பக்கம் தள்ளி போயிடுச்சு. அதனால மறுபடியும் இப்ப சேர்ந்து வாழலாமா அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மியா இருக்குதே மகன், என்ன பண்றது? நீ சொல்லு.
சரி, ஓகே, பரவாயில்ல.
இல்ல சேர்த்தியே வாழ வச்சிடலாமா?
எனக்கு இப்போ கேஸ் பிரச்சனை இல்லை.
கேஸ் பிரச்சனையை நான் முடிச்சு கொடுத்துறேன்ப்பா, அதை நீ கவலைப்படாத. சரியா? உனக்கு சாதகமா வர்ற மாதிரி உனக்கு நான் முடிச்சு கொடுத்துறேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவ கேஸ் பிரச்சனைக்கு வேண்டி இழுத்துக்கிட்டு வாழ்றேன் வாழ்றேன்னு சொல்லி உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறான்னு உனக்கே தெரியும். வாழ்றவள இருந்து எப்பவே வந்திருப்பான், அப்படிதானே? சொத்துக்கு வேண்டியெல்லாம் பயப்பட்டு இருக்கிற ஆள் அவ கிடையாது, அது உனக்கே தெரியுமே. அதனால இப்போ உனக்கு கோர்ட்டு பிரச்சனையை தீர்க்கணும். அதே போல எனக்கு கனி மாலை ஒரு 54 எலுமிச்சம்பழத்துல ஒரு மாலை, எனக்கு சுருட்டு பாட்டில் எனக்கு எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்? பௌர்ணமி கொண்டு வந்துறியா? பௌர்ணமி கொண்டு வரையா? வர ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வரையா? வர ஞாயிற்றுக்கிழமை கொண்டுட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி ஒரு 54 நாளுக்குள்ள ஒரு நல்ல பதிலாக வந்துடும். வாழ்றேன்னு சொன்னாலும் சரி, இல்லை வேணாம் அப்படின்னு சொன்னாலும் சரி, 54 நாளுக்குள்ள அவ வாயிலேயே வந்துடும். எனக்கு கனி மாலை மட்டும் கொண்டுட்டு வா. 54 கனியில் ஒரு மாலை, எனக்கு சுருட்டும் பாட்டிலும் கொண்டுட்டு வா. 54 நாளுக்குள்ள உனக்கு நல்ல முடிவாக நான் கருப்பசாமி முடிச்சு கொடுத்து கோர்ட்டு பிரச்சனை தன்னை சீக்கிரமாக உனக்கு சாதகமாக முடிச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். தொழிலையும் கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து இன்னையிலேருந்து கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறோம். நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கவுந்தப்பாடி வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா சரி நான் பார்த்து வச்ச பிள்ளையே எனக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையணும்ப்பா, அப்படித்தானே? சரி, போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. எதுவும் எந்த சம்பந்தமே இல்லாம ஒரு முடிவு இல்லாம போயிடுச்சு. அந்த முடிவு இல்லாம போனதை கருப்பசாமி உனக்கு மாத்தி அமைச்சு கொடுத்து உனக்கு சரி பண்ணியும் கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாம அவளை நான் பேசவும் வச்சு உனக்கு நல்லபடியா அதையவே உனக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு அதுக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு இன்னும் ஒரு 3 அமாவாசை முழுச உத்தரவு முடிஞ்சாதான் இவ்வளவு நாள் அவளை உங்கள்கிட்ட பேச வச்சு உனக்கு நான் அமைச்சு கொடுப்பேன்னு உனக்கு முடிவு சொல்லுவேன். சரியா? 3 அமாவாசை 3 பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. அதுக்குள்ள உனக்கு நல்ல முடிவை என் சகோதரன் நானும் வழக்காடி உனக்கு அவளையே உனக்கு திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? கருப்பன் கூடவே இருக்க முடியும். கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி கோபி வெறிச்சு. இப்ப வீடு காலி பண்ணணும். வீடு காலி பண்ணியாச்சா? பண்ணலையா? இன்னும் பண்ணல. எனக்கு மாசத்துல அமாவாசை பௌர்ணமி தவறாம எனக்கு மாலை கொடுன்னு கரெக்டா கொடுத்துட்டு வர்றியா?
கொடுக்கணும்.
ஏன் கொடுக்கல?
கொடுக்குற சூழ்நிலை
எனக்கு மாலை வாங்குறதுக்கு கூட சூழ்நிலை அமையலையா?
கருப்பரை கண்டிப்பாக
நான் உன்னை 10 மாலை கேட்கலையே, ஒரு மாலை தானே கேட்டேன். அதுக்கு சூழ்நிலை அமையலைன்னு சொல்லு. நான் உனக்கு வேலை வாங்கி தரலன்னு சொல்லு. உனக்கு பிரச்சனையை நான் முடிச்சு கொடுக்கலன்னு நீ சொல்லு.
எல்லாம் முடிச்சு கொடுக்கணும் சாமி. ஏன்னா நான் வந்து ஒருத்தவங்க நம்பி எங்கள் அப்பா ஒப்படைச்சாங்க. இப்போ என்னால் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு நினைக்கும் போது எனக்கு அந்த இடத்துல இருக்கணும்னு தோணுது.
உன்னாலதான் கஷ்டப்படுறேன்னு யார் சொன்னா? அவன் சொன்னானா?
என் மனசுல தோணுது.
இல்லை நான் சொன்னனா?
நீங்கள் தான் சாமி சொல்லணும்.
நான் சொல்றது ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கேன், நீ அடுத்த ட்ராக்கு போகக்கூடாது. நான் கேட்டது ஒரே மாலை, நீ தவறாம கொடுக்குறியா?
வாங்க. இல்லை சாமி.
நீ கேட்ட வேலை உனக்கு நான் வந்து எல்லா பிரச்சனையும் மறைமுகமாகவே சொல்றேன். பிரச்சனை இருந்துச்சு, அதையும் தீர்த்து கொடுத்தேன். அதே போல நான் ஒரு இடத்துல நல்ல இடமா ஒரு இடத்துல செட்டில் ஆகணும், வேலையும் கிடைக்கணும், எல்லாம் உனக்கு அமைச்சு கொடுத்தனா அப்ப நீ வந்து என்ன செஞ்சிருக்கணும்? எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாம வரணும்.
வாங்க வாங்க.
இல்லை கூட இன்னொரு ஆள் துணைக்கு இருந்தாதான் கொண்டாந்து கொடுப்பியா?
அப்படியெல்லாம் இல்லை.
எனக்கு தவறாம கொடுத்த அப்படின்னா வர்ற தை அமாவாசை வர்றதுக்குள்ள இன்னொரு மாற்றத்தை நான் கருப்பசாமி உனக்கு சொல்லாம இப்ப எப்படி செஞ்சிருக்கிறேனோ அதே மாதிரி உனக்கு மாற்றத்தை மாற்றி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். சரியா? மாற்றி நடந்து அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இப்போ நான் உனக்கு கேட்காமலே உனக்கு அத்தனை செஞ்சு கொடுத்தனா இல்லையா? அப்ப நீ எனக்கு என்ன பண்ணியிருக்கணும்?
நீங்கள் கேட்டதான்.
எப்போ வந்தாலும் எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கணும். எனக்கு வாங்கிட்டு வரல, அதனால கொஞ்சம் இப்போ டைட் ஆகி போச்சு. அதனால நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ என்ன பிரச்சனைனே தெரியாது, டெய்லி அழுகிறது மட்டும்தான் தெரியும், அப்படிதானே? அதனால நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் கருப்பன் கூடவே இருக்கேன். போய் காலில் விழுந்துட்டான்.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை கொண்டாந்துரு. அதுலேருந்து அமாவாசை பௌர்ணமி தவறாம என்னை வந்து எனக்கு கொடுத்துரு. தை அமாவாசை வர்றதுக்குள்ள இத்தனை நாள் உனக்கு எப்படி நடத்தி கொடுத்தனோ அதே போல இனிமேலும் நான் நீ நினைச்சதை நான் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்து நாங்கள் நல்லபடியாக வேலையிலையும் அமைச்சு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துறேன். நிம்மதியான என்ன, நீ கேட்ட பிரச்சனையும் தீந்துரும். சரியா? இன்னொன்று கேட்டில்ல, நான் தான் சொல்லிட்டேனே, நீ கேட்டது இன்னொன்னு சரியாயிரும்.
அவர் கடன் மட்டும் நிற்கணும்.
அதனாலதான் நிம்மதியான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன் போன்னு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த உறுப்பா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரி கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. எதிர்பார்த்த மாதிரி வேலை மாறிடுச்சா? அதனால உனக்கு வருமானம் நல்லா வரணும்ல, வரணுமா இல்லையா? அதனால எதிர்பார்த்த மாதிரி வருமானம் வர்றதுக்கு கருப்பசாமி நான் தான் ஊரை மாத்தி போட்டிருக்கேன். சரியா? இப்ப இடத்த நல்லபடியா கிரைத்த பண்ணணும்ப்பா அப்படின்னா கிரையம் பண்ணி கொடுத்துருப்பனே, கிரையம் பண்ணியாச்சு. ஆனா கிரையம் பண்ணாலும் நிம்மதி இல்லையே, எல்லா பக்கம் பணம் கொஞ்சம் கொடுக்கணும். அதே மாதிரி இடம் வேலை மாறினதுனால மன உளைச்சலா இருக்க, அதனால நிம்மதியான வாழ்க்கை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியாம குழப்பத்தோடு இருக்க. அப்படித்தானே? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. என்ன இருந்து அந்த குழப்பத்தை தீர்த்து கொடுத்து கருப்பசாமி மறுபடி உனக்கு இருக்கிற இடத்துலயே நல்லா வேலையும் அமைச்சு கொடுத்து இன்னும் ஒரு 11 மாச காலம்தான், அது வரைக்கும் கட்டுறதுக்கு லோன் கட்டிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், மிச்சம் வைக்கிற அளவுக்கெல்லாம் வருமானம் வராது. 11 மாசத்துக்குள்ள உனக்கு அத்தனை பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை அதையும் தொலாவி அமைச்சு கொடுத்து உனக்கு கல்யாணத்துக்கும் அமைச்சு கொடுத்துறேன், உனக்கு கடனையும் கட்டி கொடுத்துறேன். அதே மாதிரி இப்ப போற இடத்துல வருமானம் கொஞ்சம் சேர்த்தியும் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? அமாவாசை பௌர்ணமி தவறாம என்ன வந்து பார்த்துட்டு போயிடணும். சரியா? நீ எதிர்பார்த்தது மாதிரியே உனக்கு தொழில் மாற்றி அமைச்சிருக்கேன், அதில் இன்னும் நல்ல வருமானம் வந்துடும். இப்ப கடன் பாக்கி இருக்கிறது அடுத்த ஒரு 30 நாள் அதையும் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதே போல இந்த வீடு இப்ப சொந்த வீடு வாங்கி சொல்லிட்டு அடுத்து கல்யாணம், அதுவும் 11 மாசத்துக்குள்ள ஒரு நல்ல முடிவு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.